கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து கொண்டு இந்த காணொளியை காணுங்கள். இந்த நாளிலும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று சொன்ன காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணும் பொழுது இப்படியாக அவர் ஜெபிக்கிறார். சங்கீதம் 71ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்திலே நான் பார்க்கும் பொழுது, இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற சந்ததிக்கு உம்முடைய பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் நான் நரைமயிரும் முதிர் வயதும் உள்ளவனாகும் வரைக்கும் உமது அடியனை கைவிடீராக என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே தாவீது விண்ணப்பம் பண்ணுகிறார். பாருங்கள், தாவீதுக்கு ஒரு ஆசை, ஆண்டவரே எனக்கு தீர்க்காயுசை தாரும் ஆண்டவரே, முதிர் வயதும் நல்ல நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை தீர்க்காயுசோடு வழிநடத்துங்க, நல்ல சுகபல ஆரோக்கியத்தை எனக்கு தாருங்க, தீர்க்காயுசு எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருமே நல்ல முதிர் வயது வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோடு தீர்க்காயுசோடு வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாருமே விரும்புகிறோம். தாவீதுக்கும் அப்படிப்பட்ட விருப்பம் இருந்துச்சு. அவர் அதற்குரிய ஒரு காரணத்தையும் சொல்லுகிறார். ஏன் நான் தீர்க்காயுசோடு அதிக நாட்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரிடத்தில் அதுக்குரிய காரணத்தையும் அவர் சொல்லுகிறார். ஆண்டவரே, இப்போது இருக்கிற சந்ததிக்கு, இந்த பிள்ளைகளுக்கு நான் உம்முடைய நீதியையும் பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்க வேண்டும். மாத்திரமல்ல, என்னுடைய பேர குழந்தைகளுக்கும் வரப்போகிற சந்ததிகளுக்கும் உம்முடைய நீதியையும் பராக்கிரமத்தையும் அறிவிக்க வேண்டும் ஆண்டவரே. அதுவரைக்கும் முதிர் வயதும் நரைமுள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற தாயே, தகப்பனே, வாலிப தம்பி, தங்கச்சி, அநேக நேரங்களிலே நீங்கள் கூட இந்த விண்ணப்பங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஏறெடுக்கலாம். ஆண்டவரே, எனக்கு ஜீவன் சுகம் பலன் தாரும், தீர்க்காயுசோடு எங்களை வழிநடத்தும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்கிறோம். நல்லது.
ஆண்டவர் நமக்கு தீர்க்காயுசை தருகிறார், நல்ல ஆரோக்கியத்தை தருகிறார், சுகபலனை தருகிறார். எதற்காக? இப்பொழுது இருக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய நீதியையும் அவருடைய பராக்கிரமத்தை குறித்து நாம் அறிவிக்க வேண்டுமாம். மாத்திரமல்ல, வரப்போகிற சந்ததிக்கும் தலைமுறை தலைமுறையாய் நம்முடைய பேர குழந்தைகள், இன்னும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய பராக்கிரமத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நாம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தாவீதும் அதைத்தான் தன்னுடைய விருப்பமாக ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் விண்ணப்பம் பண்ணினார். பாருங்கள், தாவீது அவர் மரிக்கும்போது அதிக வயதுள்ளவராய், நல்ல வயதுள்ளவராய்த்தான் அவர் மரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னுடைய மகனை தனக்கு பின்பு ராஜாவாக மாற்றிவிட்டு அவர் நல்ல முதிர் வயதிலே ராஜாவாகவே இருந்து அவர் மரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவருக்கு தீர்க்காயுசை கட்டளையிட்டார். காரணம், அவருடைய இருதயத்தின் வாஞ்சை, எண்ணம், அவருடைய ஜெபம் அப்படிப்பட்டதாய் இருந்தது. நான் வேதத்திலே நாம் ஆபிரகாமை குறித்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 19ஆம் வசனத்திலே ஆண்டவர் அவர் அங்கே சோதோம் கொமோராவை அழிக்கப் போவதற்காக இந்த பூமியில இறங்கி வரும் பொழுது அவர் அங்கே சொல்லுகிறார், நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு நான் மறைப்பேனோ? கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவன் சொல்லுவான், அவனுடைய வீட்டாருக்கும் அவன் சொல்லி, நீங்கள் கர்த்தருடைய வாக்கையும் கர்த்தருடைய நீதியையும் காத்து நடவுங்கள் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கும் வரப்போகிற பிள்ளைகளுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் அவன் சொல்லுவான் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே ஆபிரகாமை குறித்து அவர் சாட்சி கொடுக்கிறார். பாருங்கள், நான் அங்கே சோதோம் கொமோரா அழிக்கப் போகிறேன், அதை நான் ஆபிரகாமுக்கு மறைக்க மாட்டேன். காரணம் என்ன? ஆபிரகாம் கர்த்தருடைய சாட்சியையும் கட்டளைகளையும் காத்து நடவுங்கள் என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கும் வரப்போகிற பிள்ளைகளுக்கும் தன்னுடைய வீட்டார் அனைவருக்கும் அவன் சொல்லுவான், என்னை குறித்து அவர்களுக்கு அவன் கட்டளையிடுவான் என்று சொல்லி ஆண்டவரே அங்கு ஆபிரகாமை குறித்து அவர் சாட்சி கொடுக்கிறார். பாருங்கள், ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை குறித்து அவன் கற்றுக் கொடுப்பான் என்று சொல்லி ஆண்டவரே அங்கே சாட்சி கொடுக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 19ஆம் வசனம் வரை நான் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அங்கே எரேமியா தீர்க்கதரிசியை அழைத்து அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே தேசத்திலே ஒரு குடும்பம் இருக்கிறது, ரேகாமின் குமாரனாகிய யோனதாப்பின் புத்திரர் இங்கே இருக்கிறார்கள், அவர்களை என்னை அழைத்து கொண்டு வா ஆலயத்துக்கு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எரேமியா அதே போல் அழைத்து கொண்டு வர உடனே சொல்லுகிறார், ஒரு திராட்சரசத்தை அவர்கள் முன்பாக வைத்து மதுபானத்தை வைத்து அவர்களை குடிக்கச் சொல் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உடனே அந்த யோனதாப்பின் பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய தகப்பனாகிய யோனதாப் அவருடைய தகப்பனாகிய ரேகாப் சொன்ன கட்டளைகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்.
நீங்கள் இந்த தேசத்தில் நீடித்து வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மதுபானங்களை அருந்தக்கூடாது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய தகப்பனாகிய யோனதாப் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அவைகளின்படிதான் நாங்கள் நடப்போம், நாங்கள் ஒருபோதும் இந்த திராட்சரசத்தையோ மதுபானத்தையோ நாங்கள் அருந்த மாட்டோம் என்று சொல்லி அங்கே யோனதாப்பின் பிள்ளைகள் அங்கே எரேமியா தீர்க்கதரிசிக்கு மறுமொழியாக சொல்லுகிறார்கள். எனவே ஆண்டவர் அங்கே தீர்க்கதரிசியின் இடத்திலே அவர் சொல்லுகிறார், நான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்கனவே எத்தனையோ முறை நான் கட்டளையிட்டும் அவர்களின் வார்த்தையை கை கொள்ளவில்லை. என்னை மறந்து, என் வார்த்தையை மறந்து அவர்கள் மதுபானம் பண்ணி என்னை விட்டு பின்வாங்கி போகிறார்கள். ஆனால் ரேகாபின் குமாரனாகிய யோனதாப் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்ட அந்த கட்டளைகளையும் வார்த்தைகளுக்கும் அவருடைய பிள்ளைகள் கீழ்ப்படி நடக்கிறபடியினால் எனக்கு முன்பாக யோனதாப்பின் பிள்ளைகளுக்கு சந்ததிகள் இல்லாமல் போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் அங்கே ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ரேகாப் தன்னுடைய குமாரனாகிய யோனதாப்புக்கு கற்றுக் கொடுக்கிறார். யோனதாப் அதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே போல நாம் வேதத்தில் இன்னொரு சம்பவத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகார வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே தீமோத்தேயுவை குறித்து அங்கே பவுல் சாட்சி கொடுக்கிறார். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கையாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது இப்பொழுது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன் என்று சொல்லி அங்கே பவுல் தீமோத்தேயுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். பாருங்கள், அங்கே ஒரு தாய், வயதான ஒரு தாயார், லோவிசாள் என்கிற தாயார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அவரிலே அந்த விசுவாசத்திலே நிலைத்திருந்தார்கள். அந்த விசுவாசத்தை தன்னுடைய பிள்ளையாகிய ஐனிக்கையாளுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த ஐனிக்கையாளும் இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்திலே வளருகிறார்கள். அந்த ஐனிக்கையாள் தன்னுடைய மகனாகிய தீமோத்தேயுக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தை கொடுத்து அந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்க செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், விசுவாசமானது 3 தலைமுறையாக ஒருவர் மாற்றி ஒருவராக அழகாக கிறிஸ்துவை குறித்து சொல்லிக் கொடுத்து கிறிஸ்துவுக்குள் வளர்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வயோதிப தாயாரே, தகப்பனாரே, வாலிப தம்பி தங்கச்சி, இயேசு கிறிஸ்துவை குறித்து ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை குறித்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா? உங்களுடைய பேர குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா? ஆண்டவருடைய நீதி நியாயங்களை, வேத வசனங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். இதுவரையிலும் அப்படிப்பட்ட செய்கை இல்லாமல் இருந்திருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். தாவீதை போல், ஆண்டவரே, உம்முடைய நீதி நியாயங்களை, நீர் என்னுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை, வேத வசனங்களை என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் நான் சொல்லிக் கொடுப்பேன் ஆண்டவரே. ஒரு ஆபிரகாமை போல, ஒரு லோவிசாள் என்கிற அந்த பாட்டியை போல, ஒரு ரேகாபின் குமாரனை போல நானும் ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கும் வரப்போகிற சந்ததிகளுக்கும் உம்முடைய நீதி நியாயங்களையும் உம்முடைய வேதவசனங்களையும் கற்றுக் கொடுப்பேன் ஆண்டவரே. அதுவரைக்கும் முதிர்வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக ஆண்டவரே, தீர்க்காயுசை தாரும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவீர்கள் என்று சொன்னால், மெய்யாகவே தாவீதுக்கு உதவி செய்த ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களையும் தீர்க்காயுசோடு வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.